சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் பள்ளிகளில் நாளை மறுநாள் தொடங்கவிருந்த அரையாண்டு தேர்வை ஒத்திவைக்க பள்ளிக் கல்வித்துறை முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் கீதன் இணைந்திருக்கிறார். கீதன், விவரங்கள்.
அரையாண்டு தேர்வுகள் 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வரும் 7ஆம் தேதி முதல் நடைபெறாக இருந்தது. இதர வகுப்புகளுக்கு வருகின்ற 11ஆம் தேதி அரையாண்டு தேர்வுகள் துவங்குவதாக இருந்தது. தற்போது இந்த அதீத மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பள்ளிகள் திறக்க முடியாத நிலை ஏற்பட்டு நாளை தினமும் பள்ளிகளுக்கு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் பள்ளிகள் திறக்கப்பட்டவுடன் அரையாண்டு தேர்வை நடத்துவது என்பது ஒரு இயலாத காரியம் என்பதால் தற்போது அரையாண்டு தேர்வை ஒத்திவைக்க பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்திருக்கின்றது. ஏற்கனவே தமிழகம் முழுவதும் பொதுவான வினாத்தாள் அடிப்படையில் அரையாண்டு தேர்வு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தேர்வுகள் தற்போது இந்த அட்டவணை மாறுவதன் காரணமாக இதர மாவட்டங்களுக்கும் அந்த தேர்வு அட்டவணை என்பது புதிதாக வெளியிடப்படும் என்பதும் முதற்கட்ட தகவலாக இருக்கின்றது. ஆனால் கண்டிப்பாக மழை பாதித்த மாவட்டங்களில் நிச்சயமாக அரையாண்டு தேர்வுகள் திட்டமிட்ட ஏற்கனவே வெளியிட்ட அட்டவணைப்படி நடைபெறாது என்பது முதற்கட்ட பள்ளிக்கல்வித்துறையின் தகவலாக இருக்கின்றது.
விவரங்களுக்கு நன்றி கீதன். நாளை மறுநாள் தொடங்கவிருந்த அரையாண்டு தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட திட்டமிருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுநாள் தொடங்க திட்டமிட்டிருந்த அரையாண்டு தேர்வை ஒத்திவைக்க பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்திருக்கிறது. சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு நாளை வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுநாள் தொடங்க திட்டமிட்டுள்ள அரையாண்டு தேர்வுகள் ஒத்திவைக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் நாளை வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் நாளை மறுநாள் தொடங்கவிருந்த அரையாண்டு தேர்வுகள் ஒத்திவைக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. அரையாண்டு தேர்வுகள் தள்ளிப்போகிறது. பள்ளிக்கல்வித்துறை இது தொடர்பாக முடிவு செய்திருக்கிறது. நாளை வரை கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அரையாண்டு தேர்வுகளை ஒத்திவைக்க பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டிருக்கிறது. சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு நாளை வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் நாளை மறுநாள் தொடங்க திட்டமிடப்பட்டிருந்த அரையாண்டு தேர்வை ஒத்திவைக்க பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளது.
இது தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்காக கல்வியாளர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த கனமழை காரணமாக நாளை வரைக்கும் 4 மாவட்டங்கள பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருந்தது. இந்த நிலையில நாளை மறுநாள் தொடங்கவிருந்த அரையாண்டு தேர்வுகள் ஒத்திவைக்க பள்ளிக்கல்வித்துறை முடிவெடுத்திருக்கிறது. இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது?
இல்ல, கண்டிப்பா வரவேற்கத்தக்க விஷயம் தாங்க. நாங்களே வந்து பொது தேர்வுகள் கூட 10th 12th exam கூட போஸ்ட்போன் பண்ண சொல்றோம். காரணம் என்ன அப்படின்னா, 2 வீக்ஸ் முதல்ல அறிவிச்சதோட 2 வீக்ஸ் முன்னாடி வந்து டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து வெரி ஷார்ட் டைம். இப்போ இந்த ஒரு பாதிப்பு வந்து இன்னும் கண்டிப்பா இன்னும் ஒரு வாரம் 10 நாள் இருக்கும். கண்டிப்பா ஸ்கூல்ல நிறைய ஸ்கூல்ல வந்து மழை தேங்கி இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள வர்றது கஷ்டம், வீட்டுல வந்து சர்க்கம்ஸ்டான்சஸ் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணது கிடையாது. ஸோ இந்த 10 நாள் வந்து லாஸ் ஆகும்போது கண்டிப்பா அவங்களுடைய வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாமும் போஸ்ட்போன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ கண்டிப்பா பப்ளிக் எக்ஸாமும் போஸ்ட்போன் பண்ண நன்றாக இருக்கும். ஒரு 10 நாள் எலெக்ஷனுக்கு இன்னும் டைம் இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னும் ஒரு 10 நாள் போஸ்ட்போன் பண்ணி ஈவன் பப்ளிக் எக்ஸாம் போஸ்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு ஆறுதலா இருக்கும். கண்டிப்பா வந்து இந்த அரையாண்டு தேர்வு போஸ்ட்போன் பண்ணது வரவேற்கத்தக்கது தான் நாங்கள் சொல்லுவோம்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஜெயபிரகாஷ் காந்தி. தொடர்ந்து நம்முடைய இணைப்பில் பேட்ரிக் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
மாணவர்களுக்கு இந்த கனமழை காரணமாக விடப்பட்டிருக்கக்கூடிய விடுமுறையை தொடர்ந்து அரையாண்டு தேர்வுகளும் ஒத்திவைக்கப்படும் பள்ளிக்கல்வித்துறை தரப்புல முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க இதை எப்படி பார்க்கறீங்க?
இது வரவேற்க வேண்டிய ஒரு முடிவுதாம்மா. ஏற்கனவே செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதியிலிருந்தே கடுமையான மழை மாநிலத்துடைய பல்வேறு பகுதிகளில் இருக்கு. விழுப்புரம், கடலூர், சென்னை என்ற மழை ஏறக்குறைய 10 நாட்களுக்கு அதிகமாக விடுமுறை விட வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு வேண்டிய திருப்புதல் செய்வதற்கு, பாடங்களை திருப்பி பார்ப்பதற்கான போதிய காலம் இல்லை. அதனால அரசுடைய இந்த முடிவு வரவேற்கத்தக்கது. தேர்வுகளை தள்ளி வைப்பது நல்லது. ஏன்னா மாணவர்களுக்கு படிப்பதற்கும் பாடங்களை திருப்புதல் செய்வதற்குமான போதிய கால இடைவெளி வேண்டும். அதே போல ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள் சொன்னதை போல அரசு ஒரு மறுபரிசீலனை செய்து அரசு பொதுத் தேர்வுகளுக்கான அட்டவணையையும் மறுபரிசீலனை செய்து இந்த 10 நாட்கள் மாணவருடைய கற்றல் கற்பித்தல் பணிகள் பாதிக்கப்பட்டிருப்பதால் அரசு பொதுத் தேர்வுகளையும் தேர்வுக்கு முன்பாக விரைவாக முடிவு செய்து இந்த அட்டவணையை மாற்றி அமைக்க வேண்டும். அந்த அரசு பொதுத் தேர்வுகளையும் தள்ளி வைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி திரு பேட்ரிக்.